யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுத்து பேசணும். அப்படி மதிப்பு கொடுக்காம பேசின ரெண்டு பேர்த்தோட நிலைமையை பற்றி வாங்க இந்த கதையில் பார்ப்போம். நம்ம கதை ஆரம்பிக்கிற இடம் வைகுண்டம். அந்த வைகுண்டத்தில் ஜெயன் மற்றும் விஜயன் என இருவர் காவல் காத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து தன்னோட பணியில் மிகுந்த ஈடுபாடுடனும் தனக்கு கொடுத்த பணியெல்லாம் சரியாக செஞ்சு முடிக்கிறவங்க. ஒரு நாள் சனகாதி முனிவர்கள் நால்வரும் ஸ்ரீமன் நாராயணனை தரிசிக்க வைகுண்டத்திற்கு வராங்க. ஆனால் வாயில காவல் காத்துட்டு இருந்த ஜெயன் விஜயன் அந்த முனிவர்களை பார்த்து அவர்களை சிறுவர்கள் என எண்ணி அவர்களை உள்ளே செல்ல அனுமதிக்காம தடுத்து அவர்களை அவமதிச்சாங்க. இதனால கோபமுற்ற முனிவர்கள், நீங்கள் இருவரும் பூலோகத்தில் அசுரர்களாக பிறந்து இறைவனாலேயே வதம் செய்யப்பட்டு மீண்டும் வைகுண்டத்திற்கு திரும்புவீர்களாக என சாபமிட்டனர். அந்த சாபத்தோட விளைவா பூலோகத்துல ஒரு முனிவருக்கு இரண்டு அசுர குழந்தைகளா இரண்யாட்சன் மற்றும் இரண்யகசிபுவா அவங்க பிறக்கிறாங்க. அந்த ரெண்டு சகோதரர்கள்ல மூத்தவனான இரண்யாட்சன் அளவற்ற சக்தி எனக்கு வேணும்னு சொல்லி பிரம்ம தேவரை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறாரு. அவரோட தவத்தை மெச்சிய பிரம்மா அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறாரு. அப்போது இரண்யாட்சன், தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், விலங்குகள் என எவராலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது, நான் மூ உலகிற்கும் அதிபதியாக வேண்டும் என்று வரம் கேட்டான். பிரம்மாவும் அவன் கேட்ட வரத்தை அவனுக்கு அளித்தார். என்னதான் தனக்கு அளவற்ற சக்திகள் இருந்தாலும் அதை தவறான வழியில பயன்படுத்தினா அதோட விளைவு என்னவா இருக்குன்னு வாங்க இந்த கதையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இரண்யாட்சன் தனக்கு கிடைச்ச வரத்தோட கர்வத்துல அவர் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்த தொடங்கினான். இரண்யாட்சனோட அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போச்சு. மூ உலகத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த அவன் தன்னோட வலிமையினால பூமாதேவியும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு அவன் நினைச்சான். தன்னோட வலிமையினால பூமாதேவியை ஒரு பாயை போல சுருட்டி பாதாள லோகத்துல அவன் ஒளிச்சு வச்சான். பூமாதேவி பாதாள லோகத்துல சிறப்பட்டங்காட்டி உலகத்துல உள்ள எல்லா உயிர்களும் துன்புறுத்தப்பட்டன. கடல்கள் எல்லாம் கொந்தளிச்சது, மலைகள் அதிர்ந்தன, தர்மங்கள் நிலை குலைந்து போனது. தேவர்களும் முனிவர்களும் செய்வதறியாது திகைத்து படைப்பு கடவுளாகிய பிரம்மாவிடம் சென்று முறையிட்டாங்க. பிரம்மாவோ தேவர்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு கிட்ட போறாங்க. எல்லாத்தோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மகாவிஷ்ணு இரண்யாட்சனை வதம் செய்து பூமாதேவியை மீட்டெடுக்கிறதுக்காக வராக அவதாரம் எடுக்க முடிவு பண்ணிட்டாரு. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கடவுள் நமக்காக கண்டிப்பாக வருவார். வாங்க அதை இந்த கதையில பார்ப்போம். இரண்யாட்சனால தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை பார்த்த கடவுள் வராக அவதாரம் எடுத்து அவனை வதம் பண்றதுக்காக பிரம்மா தியானத்தில் இருந்தபோது அவரோட நாசியிலிருந்து ஒரு சிறிய பன்றிக்குட்டி வெளிப்பட்டது. நிமிக்கிற நேரத்தில் அது வானத்துக்கும் பூமிக்கும் விஸ்வரூபம் எடுத்து நின்னுச்சு. அதன் உடல் மலைகள் போலவும், கண்கள் நட்சத்திரங்களை போலவும், தந்தங்கள் கூரிய வாள்களைப் போலவும் காட்சியளித்தன. அவரோட கர்ஜனையே இடியை போல முழங்கியது. தேவர்கள் எல்லாம் குழம்பி போனாங்க. இவ்வளவு பெரிய திருவுருவம் யாரா இருக்கும்னு நினைச்சு. அப்புறம்தான் அவங்களுக்கு புரிய வந்துச்சு, அது சாட்சாத் மகாவிஷ்ணுவே தான். வராக பெருமான் தன் மோப்ப சக்தியால் பூமாதேவி மறைக்க வைக்கப்பட்டிருந்த பாதாள லோகத்தை கண்டுபிடிக்கிறாரு. பெரும் கர்ஜனையோட பாதாள லோகத்துக்குள்ள நுழைஞ்ச வராக பெருமான் அவர் வருகையை அறிந்த இரண்யாட்சன் கடும் கோபத்துடன் அவரை எதிர்த்து போரிட வந்தான். இருவருக்கும் இடையே மிக கொடூரமான போர் மூண்டது. கதாயுதம், சூலம் என பல ஆயுதங்கள் வராகர் மீது இரண்யாட்சன் வீசினான். ஆனால் அவை அனைத்தும் வராகரின் திருமேனியில் பட்டு தெரித்தன. பிறருக்கு நாம தீமை செய்ய நினைச்சோம்னா கடவுள் நம்மளை கண்டிப்பா தண்டிப்பாரு. வாங்க இந்த கதையை பார்த்து தெரிஞ்சுக்குவோம். 1000 ஆண்டுகள் நீடித்த அந்த போரின் இறுதியில் வராக பெருமான் தனது கூரிய தந்தங்களால் இரண்யாட்சனின் மார்பை பிளந்து அவனை வதம் செய்தார்.
இரண்யாட்சனை வதம் செய்த பிறகு வராக பெருமான் பாதாள சேற்றில் புதைந்திருந்த பூமி தேவியை தனது இரு தந்தங்களின் மேல் தாங்கி மெதுவாக மேலே கொண்டு வந்தார். கடலுக்குள் இருந்து வெளிப்பட்ட அவர் பூமாதேவியை மீண்டும் அதன் நீள்வட்ட பாதையில் நிலைநிறுத்தினார். பூமாதேவி வராக பெருமானின் கருணையை எண்ணி கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார். தேவர்களும் முனிவர்களும் மலர் மாரி பொழிந்து வராக பெருமானை வாழ்த்தி வணங்கினர்.